ஏய் போங்கடா, முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்புடா, முப்பத்தைந்து ஆண்டு கால உழைப்பு. ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கூட தூங்க முடியாமல் அல்லும் பகலும் விழித்துக் கொண்டே மக்களோடு பயணித்துக் கொண்டே இருக்கிற நிலையில்தான் பத்து லட்சம் பேரை திரட்ட முடிந்தது, எந்த பின்புலமும் இல்லாமல். சாதாரணமா வந்து விடாது, பணம் கொடுத்து கூட்டிவிட முடியாது. வண்டி கட்டி ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் பிண்டு பிள்ளைகளும் கத்துச்சோறு கட்டி கொண்டு வந்த திருவிழா மாதிரி நடந்ததுதான் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு. ராத்திரி பன்னிரண்டு மணிக்கும் கூட்டம் கலையவில்லை, செகண்ட் ஷோ இல்லை என்று சிந்தனை செல்வன் சொல்லுகிற அளவுக்கு, கலைந்து போங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு அங்கே அந்த கூட்டம் நிலைத்து நின்றது. கூலி கழைத்து வந்த பட்டாளம் அல்ல சிறுத்தைகள். தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய முழக்கம், தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய முழக்கம்.